எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு கல்யாண வீடுகளில் செய்கிற மாதிரி கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் பரிமாறுறப்ப நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கரெக்டான ஸ்வீட் இருக்கும், நல்லா ரவை வெந்திருக்கும், கட்டி இல்லாமல் இருக்கும். ஏன் நமக்கு வீட்டில் மட்டும் அந்த மாதிரி வரல அப்படின்னு நம்ம நினப்போம். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டு அதே போல் செய்கிற மெத்தடும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த மெத்தடில் நம்ம செய்கிறப்ப முக்கியமாக கட்டி தட்டாது, பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஒரு டேபிள் மாதிரி இந்த மெஷர்மெண்ட்டை ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஒரு டேஸ்ட்டான ஒரு கேசரி செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரியான அளவுகளில் சாஃப்டான கேசரி பண்ணுறதுக்கு எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அந்த கப்பால் தான் நம்ம தண்ணி அளந்துக்கணும். ரெண்டு கப்பு ரவை எடுத்துக்கிறேன். அதே கப்பாலேயே நாலு கப்பு அளவுக்கு தண்ணி. முதல்ல நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறப்பயே தண்ணியை தான் முதல்ல நம்ம கொதிக்க விடணும். அதனால் முதல்ல நாலு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், பக்கத்தில் ஒரு பர்னரில் சிம் ஃப்ளேமில் இந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சு நான் கலர் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காம, ஃபுட் கலர் சேர்க்காம குங்குமப்பூ சேர்க்குறேன். குங்குமப்பூ வந்து இதோடு சேர்க்குறப்ப தண்ணியில் கொதிச்சு கொதிச்சு நல்லா கலர் கிடைக்கும். நல்ல ஒரு கெட்டியான ஒரு வாணலி, ஒரு கப்பு நெய், one is to two is to three is to four அப்படின்னா ஒரு கப்பு நெய், ரெண்டு கப்பு ரவை, மூணு கப்பு சர்க்கரை, நாலு கப்பு தண்ணி. ஃபஸ்ட்டு இப்போ நாலு கப்பு தண்ணி வச்சாச்சு அடுப்பில். இப்போ ஒரு கப்பு நெய் எடுத்துட்டுருக்கோம். இதை நீங்கள் வந்து பாதி நெய் பாதி ஆயில் அப்படி கூட தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். முதல்ல நான் ஒரு முக்கால் கப்புக்கு நெய் எடுத்திருக்கேன். இதில் முதல்ல முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். நிறம் மாறணுன்ற அவசியம் இல்லை. ரவையோடு சேர்த்து வறுக்கிறப்ப அதுவும் நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆகிடும். இப்போ முந்திரி பருப்பு போட்ட உடனேயே ரெண்டு கப்பு ரவை. இது வந்து நாகா ரவைன்னு எனக்கு அதுதான் கிடச்சிது. இதை விட இன்னும் சன்ன ரவை இருக்குது, பாம்பே ரவை, அது இன்னுமே நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் இது வந்து அளவுகளில் பெருசாக இருக்கும். நீங்கள் இந்த பாம்பே ரவைன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா கேசரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது உப்புமாக்கு நல்லாயிருக்கும். கேசரிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்து முத்தாக இருக்கும். இருந்தாலும் நான் இதிலேயே செஞ்சு காமிக்கிறேன். கைவிடாமல் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நிதானமாக ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் நம்ம இந்த ரவையை கிளறிண்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம விட்டுட்டா கூட கீழே வந்து அப்படியே ரெட்டிஷாக ஆகிடும், ப்ரௌன் கலர் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி கீழே ரொம்ப ரோஸ்ட் ஆகாமல் விடாமல் நம்ம இப்படி கிளறிண்டே இருந்தால் முதல்ல அந்த ரவை முழுக்க நெய்யை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். அதுக்கப்புறம் மெதுவாக உங்களுக்கு அப்படியே கசிய ஆரம்பிக்கும். ஒரு பிசு பிசுப்பு இருக்கும் ரவையில். ரொம்ப அதிகளவு நம்ம நெய் சேர்க்கலை. இதே நம்ம ஒன்று ஒன்றரை கப்பு நெய் சேர்த்தோம்னா அப்படியே மேலே வந்து நெய் மிதக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இல்லை. இப்போ அஞ்சு நிமிஷம் நம்ம நெய்யில் ரவையை வறுத்ததுக்கப்புறம் பாருங்கள், எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் மூணு கப்பு சுகர் ரவையோடு சேர்த்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொதிக்க விடுவாங்க சர்க்கரையை. நான் இந்த மாதிரி பண்ணுறப்போ ஒரு கேரமலைஸ்டாக உங்களுக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட ரவை வந்து தண்ணி சேர்க்குறப்ப கட்டி தட்டாது. கொஞ்சம் கொஞ்சமாக இது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு பக்கத்துலேயே. இப்போ இந்த சர்க்கரையும் சேர்த்ததுனால நல்லா ரவையோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேசரி பண்ணுறப்ப முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. பொதுவாக எல்லாரும் கொஞ்சமாக நெய்லேயோ இல்லை வெறும் வாணலியோ ரவையை வறுத்துப்பாங்க, கொதிக்கிற தண்ணியை சேர்ப்பாங்க, ரவை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்ப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்கிறப்ப ஒரு உப்புமாவில் சர்க்கரை கலந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம எடுத்துக்கிற நெய் முழுக்க சேர்த்துக்கணும், ரவையை அதுலேயே வறுக்கணும். அதுக்கப்புறம் சுகரோ, அதாவது தண்ணியில் கலந்த சர்க்கரையோ இல்லைன்னா தனியாக சர்க்கரையும் அதுக்கப்புறம் வெந்நீருமா கலந்து நம்ம இந்த மாதிரி கேசரி பண்ணுறப்ப போட்ட உடனே இது வேகிறப்பயே இந்த சர்க்கரையெல்லாம் அப்சர்வ் பண்ணும். அதனால் ஒவ்வொரு ரவையுமே அப்படியே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் சாதாரணமாக செஞ்சு பார்க்குற, நார்மலாக செஞ்சு பார்க்குற அந்த கேசரி செஞ்சு பார்த்துட்டு இதையும் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரொம்ப நல்லாயிருக்கும். நினைக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி சர்க்கரையும் தண்ணியும் சேர்க்குறப்ப ரவை வேகுமா அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம நெய்யில் நல்லா பொரிச்சிருக்கோம் ரவையை அஞ்சு நிமிஷம். இப்போ பாருங்கள், கட்டி தட்டாது. ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிற மெத்தடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்டி தட்டும். ரவை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்குறப்ப அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக கட்டி கட்டியாக அந்த ரவை உருண்டைகள், வெந்த ரவை உருண்டைகள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்கிறப்ப ரவை வந்து கட்டி தட்டாது. பிகினர்ஸ் தாராளமாக செய்யலாம். அளவுகள் மட்டும் நான் சொன்ன மாதிரியே one is to two is to three is to four. இதை நீங்கள் ஞாபகமாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிஸ்டேக் வராது. ஃபஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்க்கரையும் தண்ணியும் ரவை அப்சர்வ் பண்ணி இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்குது இல்லையா, ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்பவும் நான் ஏலக்காய் பொடி எப்போதுமே கடைசியாக சேருங்க. அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். முதல்லே போட்டு கலரிட்டு அந்த வாசனை அவ்வளோ இருக்காது. இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா ஒன்றுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கப்பே பாருங்கள், இன்னும் நல்லா கெட்டிப்படுது பார்த்தீங்களா. இந்த டைமில் அப்படியே நெய்யெல்லாம் கக்குது பாருங்கள். இதே நீங்கள் நார்மலாக தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போடுறப்ப நெய் எத்தனை சேர்த்தாலும் வாங்கிகிட்டே இருக்கும், வெளியே கக்காது. ஆனால் இது அப்படி இருக்காது. இந்த மெத்தடில் பண்ணுறப்ப பாருங்கள், ரெண்டு கப்புக்கு நான் ஒரு கப்பு நெய் விட்டுருக்கேன். அதே போல் சர்க்கரை அதிகம்னு நினைக்காதீங்க. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு சுகர் சேர்த்துருக்கப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லாவே திக்காக எடுத்து கடைசியாக நான் கொஞ்சமாக பாக்கி எடுத்து வச்சுருக்கிற நெய்யும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஒரு லிட்டு போட்டு மூடி வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம செட்டாக விடணும். அவ்வளோ நல்லா வானொலி சூடாக இருக்குது இல்லையா, நல்லா உங்களுக்கு வெந்துடும். நிறம் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். இப்போ நான் திரும்பவும் கிளறாமல் ஜஸ்ட்டு ஒரு கரண்டியில் இந்த கேசரியை எடுத்துட்டு க அந்த கரண்டியில் நெய்யெல்லாம் கூட நான் சேர்க்கவே இல்லை.
எடுத்து இப்படி பரிமாறுறேன் பாருங்கள். நல்ல சாஃப்டான அளவான சர்க்கரையோட எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே மாதிரி சூடாக இருக்கிறப்ப எப்படி சாஃப்டாக இருந்ததோ அதே மாதிரி இருக்கும் இந்த கேசரி. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.